Tiruppur மாவட்டம் உடுமலையில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இன்று நவம்பர் 11 மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி தலைமையில் நடைபெற்றது. தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் தற்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ள SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர சீராய்வு மூலம் பெரும்பாலான வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசின் கைப்பாவையாக மாறிவிட்டது என ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்கள் எழுப்பினர். குறைந்த கால அவகாசத்தில் மாநிலம் முழுவதும் இந்த சீராய்வை முடிப்பது சாத்தியமற்றது என்பதும் தெரிந்த நிலையிலும் இதனை அவசரமாக மேற்கொள்ளும் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கையை கண்டித்தனர். மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும் இணைந்து தேர்தலை சந்திக்க வாக்காளர்களை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக திமுக கூட்டணி நிர்வாகிகள் குற்றம் சாட்டினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் MLA Jayaramakrishnan, முன்னாள் MP Shanmugasundaram, Tiruppur தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஜெயக்குமார், குடிமங்கலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அடிவள்ளி முரளி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பினர்.
கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து அந்த SIRக்கு எதிராக நம்மெல்லாம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இந்த ஒன்றிய அரசும் தேர்தல் ஆணையம் SIRஐ திரும்ப பெற வைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் அந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நமது tiruppur தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக உடுமலைப்பேட்டையிலே கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களோடு இணைந்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இப்போது நிறைவு பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இந்த தேர்தல் ஆணையத்திற்கும் ஒன்றிய அரசாங்கத்திற்கும் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், தமிழ்நாட்டு மக்களின் ஒவ்வொருவருடைய வாக்குரிமையை எக்காரணத்தை கொண்டும் பறித்துவிடக் கூடாது என்றும், அதே நேரத்திலே வடமாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் இங்கே நிரந்தரமாக இருக்கின்ற வகையில் அவர்களுக்கு வாக்குரிமை கொடுப்பது ஜனநாயகத்தின் கடமை என்று இருந்தாலும் கூட, அவர்கள் இருக்கக்கூடிய மாநிலத்திலே அவர்களுடைய வாக்குகளை அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம் செய்துவிட்டு அதற்கான தடையின்மை சான்று பெற்றுவிட்டு அதற்கு பின்பாக தமிழ்நாட்டிலே ஒவ்வொருவரும் அந்த வாக்காளர் பட்டியலை பெயரை இணைத்துக் கொள்வதிலே இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. மாநிலத்திலே மாநிலங்களுடைய தேர்தலால் பல்வேறு காலகட்டங்களில் நடைபெறுவது இயல்பு. நாடாளுமன்ற தேர்தல் ஒரே சமயத்தில் நாடு முழுவதும் நடைபெறும். ஆனால் சட்டமன்ற தேர்தல் என்பது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு நேரத்துக்கு காலகட்டங்களில் நடைபெறும். அப்படி இருக்கும் போது இன்னும் ஒரு 4 மாதத்தில் தமிழ்நாட்டிலே ஒரு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுபோன்று SIR வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்கள் எல்லாம் இங்கே வாக்காளர் பட்டியலில் இணைத்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் குறைந்தபட்சம் ஒரு 20,000 வாக்காளர்களை சேர்த்து வரக்கூடிய தேர்தல்கள் மூலமாக அவர்களை தமிழ்நாட்டிலே காலூன்ற நினைக்கின்றார்கள். ஆனால் இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், கூட்டணி கட்சியினுடைய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இளந்தலைவர் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கின்ற வரை இவருடைய செயல்பாடு ஒருபோதும் எடுபடாது. அதனை முறியடிப்போம் முறியடிப்போம் என்கின்ற வகையில் கூட்டணி கட்சியினர் பொதுமக்களோடு இணைந்து இந்த போராட்டத்தில் நடைபெறுகிறோம். இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வெற்றியை கண்டு இது பெரியார் மண் என்பதை நிரூபிப்போம் என்று அன்போடு சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.